ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூரில் டே ஒனில் கடைசியாக நாங்கள் போன ஸ்பாட் பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் ஜூ. ஸோ இதில் four thousand two hundred animals species எல்லாம் சேர்ந்து இருக்குது. நிறைய என்டேஞ்சர்ட் ஸ்பீஷியஸும் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ட்ராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட். இந்த ஜூ பார்த்திங்கன்னா வேர்ல்ட்லேயே ஃபோர்த் பிளேஸில் இருக்குது and best zoo in Asia. So இந்த சிங்கப்பூர் ஜூவில் வந்து நீங்கள் three to four hours spend பண்ணலாம். அதே மாதிரி ஃபஸ்ட்டே மேப் இருக்கும். அதில் ஒரு லொக்கேஷன்லேருந்து இன்னொரு லொக்கேஷனுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ட்ராம் ஃபெசிலிட்டியும் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ட்ராம்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே எல்லாமே ஸ்டாப் ஆயிரும். ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இருந்தீங்கன்னா ஸோ சீக்கிரமாக போயிட்டு ஈவினிங் சிக்ஸுக்குள்ளே எல்லா ஸ்பாட்டையும் நீங்கள் பார்த்துடலாம். கண்டிப்பாக போக வேண்டிய ஜூ ஃப்ரெண்ட்ஸ். கிட்ஸ்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய அனிமல்ஸை ரொம்ப க்ளோஸாக பார்க்கலாம். எந்த ஒரு நெட்டோ அதை மாதிரி எந்த ஒரு செப்ரேஷனும் இருக்காது. ஸோ அதனால க்ளோஸாக பார்க்குற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு இங்கே தான் கிடைக்கும். இப்போ வண்டலூர் ஜூலாம் போனீங்கன்னா அது வேறு மாதிரி, எல்லாமே ஒரு கவர்டு ஏரியாக்குள்ளே தான் அனிமல்ஸ் இருக்கும், நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஓப்பனாக பார்க்கலாம். எல்லாம் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்தந்த அனிமல்ஸ்க்கு எந்த மாதிரி சூழ்நிலை வேணுமோ அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்ஃபியர் அமைச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இங்கேயும் சிங்கப்பூர் ஜூலையும் நிறைய லைவ் ஷோஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமிங்கையும் நீங்கள் பார்த்து வச்சுட்டு கரெக்டாக அந்த ஷோஸ்க்கு போனீங்கன்னா, ஸோ பேர்ட்ஸ் ஃபீடிங் இல்லை அனிமல் ஃபீடிங் அது மாதிரி நிறைய ஷோஸ் இருக்கும். ஸோ நமக்கு எந்த ஷோ விருப்பமோ அதை பார்க்கலாம். அதை மாதிரி இதான் நான் சொன்ன ஜூஸ் மிஷின். ஸோ நம்ம கார்டை வச்சு ஸ்வைப் பண்ணால் போதும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒவ்வொரு ஆரஞ்சாக கீழே வந்து அப்படியே அது வந்து ப்ரெஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக நமக்கு ஜூஸ் கொடுக்கும். இது ஒரு ஜூஸ் வந்து ஃபோர் டாலர்ஸ். நம்ம கார்டை வச்சு ஸ்வைப் பண்ணாலே இது வந்துடும். ஸோ நான் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையுமே வாட்டர் டிஸ்பென்சர் வச்சுருக்காங்க. அதை மாதிரி இந்த ஜூஸ் ஸ்டேஷனும் வச்சுருக்காங்க. ஸோ மற்றபடி பெருசாக ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அதை மாதிரிலாம் எதுவுமே நம்ம வேணால் எடுத்துகிட்டு போகலாம், ஆனால் உள்ளே அவைலபிளாக இருக்காது. ஸோ மங்கீஸ் எல்லாமே ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சேஃபான பிளேஸ். அது மாதிரி டைகர் லயன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸாக பார்க்கலாம். நைட் சஃபாரி கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.